இந்த மாதிரி எண்ணெய் பாட்டிலெல்லாம் நீங்கள் ரெண்டே செகண்டில் க்ளீன் பண்ணிடலாம். வெள்ளி கொலுசு, வெள்ளி செயின் எல்லாம் கருத்து போச்சு அப்படின்னா நம்ம வீட்லேயே சூப்பராக பாலிஷ் பண்ணிடலாம். நீங்கள் ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிற பேஸ்கெட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கொசுவோ எறும்போ எதுவும் வராது. இது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நிறைய யூஸ்ஃபுல்லான tips and tricks எல்லாம் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வணக்கம் மக்களே, இது உங்கள் mom and chittu tamil. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கலிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மெட்டல் பேங்கிலெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணாமல் வேஸ்ட்டாக அப்படியே இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சிசர் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் கட் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற மிக்சி, கிரைண்டர், அயன் பாக்ஸ் இதெல்லாம் வந்து ஒயர் வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கும். அதுக்கு இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வச்சு ஒரு முடிச்சு போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா அது கலண்டு வரவே வராது. நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இந்த பேங்கிள் வச்சு இந்த மாதிரி செய்யும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ட்ரெஸ்ஸில் வந்துட்டு இந்த மாதிரி எண்ணெய் கரை வந்து பட்டுச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம போடக்கூடிய புது ட்ரெஸ்ல எல்லாம் எண்ணெய் கரை ஆயிருச்சு அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாயிரும். அதுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு டால்கம் பவுடர் வந்து எடுத்துக்கோங்க. அதை இந்த எண்ணெய் மேலே வந்து தூவி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த எண்ணெய் எல்லாமே வந்து உறிஞ்சிரும். இப்போ பாருங்கள், இருக்கிற இடமே தெரியாமல் போயிருச்சு. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஊறுகாய் போட்டு வச்சுருந்த பாட்டில். இதில் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம நார்மலாக சோப் போட்டு வாஷ் பண்ணும்போது கையிலையெல்லாம் அந்த எண்ணெய் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சோப் போட்டு வாஷ் பண்ணாலுமே அது சீக்கிரமாக வந்துட்டு போகாது, அந்த எண்ணெய் அப்படியே தான் இருக்கும். அதுக்கு ரெண்டே ரெண்டு செகண்டில் நீங்கள் வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் வந்து போட்டுக்கிறேன். சோப் வந்து அதுக்குள்ளே போட்டுக்கலாம். நீங்கள் சோப் லிக்விடு கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு மூடி போட்டுட்டு நல்லா நீங்கள் குலுக்கி விடும்போது அதில் கொஞ்சமாக வந்து தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நல்லா குலுக்கி விடும்போது சீக்கிரமாக வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது குலுக்கும் போதே பார்த்தீங்கன்னா சூப்பராக நமக்கு ரெண்டே ரெண்டு செகண்டில் ஈஸியாக வாஷ் பண்ணி முடிச்சாச்சு. நல்லா ஒயிட் கலரில் அந்த பாட்டில் மாறினது உங்களுக்கு தெரியும். நீங்கள் நார்மலாக எண்ணெயெல்லாம் ஊற்றி வச்சுருக்கிற பாட்டில் கூட இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பாட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கையை உள்ளே விட்டு ஸ்க்ரப் பண்ண முடியாது. அந்த மாதிரி டைமில் இப்படி டிஷ்யூ பேப்பர் போட்டு வாஷ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போது ரொம்ப சூப்பராக வந்து நம்ம கையால் வாஷ் பண்ணுறதை விட ஈஸியாக நம்ம வாஷ் பண்ணி முடிச்சாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு வைக்கக்கூடிய அந்த பேஸ்கெட்டில் சின்ன சின்ன கொசு வந்து நிறைய வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பழமெல்லாம் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா, வாழைப்பழம் வச்சுருந்தோம் அப்படின்னா அது இருக்கிற இடத்துல சின்ன சின்ன கொசு நிறைய வரும். அதே மாதிரி நம்ம ஸ்நாக்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருந்தோம்னா கூட நிறைய எறும்பு வந்து வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வினிகர் வந்து நான் எடுத்துக்கிறேன். இந்த வினிகரில் டிஷ்யூ பேப்பர் வந்து நான் எடுத்துக்கிறேன். இல்லை நீங்கள் ஏதாவது கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக இந்த வினிகரை நனைச்சிட்டு அந்த பேஸ்கெட்டோட அந்த ஓரங்களில் வந்து இந்த வினிகரை நம்ம தடவி விட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா நமக்கு எந்த ஒரு கொசுவோ இல்லை எறும்பு எதுவுமே வந்து வராது. நீங்கள் வாங்கிட்டு வந்த உடனே ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு கொசுவோ எறும்போ எதுவும் வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களாம் யூஸ் பண்ணுற இந்த டிப் பென்சிலோட பாக்ஸ் வந்து இருக்குது பார்த்தீங்களா, இது நீங்கள் வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த ஊசியெல்லாம் இந்த பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சுக்குவேன். நம்ம நார்மலாக வந்து என்ன பண்ணுவோம், இந்த ஊசி ஏதாவது பேப்பர்ஸில் வந்து குத்தி வைப்போம், இல்லை அந்த நூல் தண்டு வந்து இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட நம்ம குத்தி வைப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த பாக்ஸை நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இதில் கூட நம்ம ஊசியை போட்டு சேஃப்டியாக வச்சுக்கலாம். இப்போ அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம பேனாவோட மூடி எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் வேஸ்ட்டாக தூக்கி போடாதீங்க. இதை வச்சு நம்ம ஆல்ரெடி ஒரு ஊதுபத்தி ஸ்டாண்டு கூட நம்ம செஞ்சு காட்டியிருந்தோம், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போது அதே மூடியை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இந்த கத்திரிக்கோலெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். சம்டைம் நம்ம கையெல்லாம் ஏதாவது ஸ்பூன்ஸ் எல்லாம் எடுக்கும்போது நம்ம கையில் பட்டு ரொம்பவே காயமாயிரும். அந்த மாதிரி டைமில் இதில் இந்த மூடி வந்து நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா, மேலே ஷார்ப்பாக இருக்கிற இடத்துல இந்த மாதிரி மூடி போட்டு வைக்கிறதுனால நம்ம கையில் வந்து நம்ம அவசரத்துக்கு எடுக்கும்போது கையில் காயமாகாமல் இருக்கும். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாத்திரையில் இருக்கிற பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் கலரில் ஒரு பேப்பர்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நான் எடுத்துக்கிறேன். இது நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கிட்டு அதில் இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த மாத்திரை கவர்ஸை வந்து இதில் போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக கோல்கேட் பேஸ்ட் வந்து நான் எடுத்துக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு வந்து சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக வந்து வினிகர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த பேஸ்டெல்லாம் நல்லா கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இதில் வார்ம் வாட்டர் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப சூடாக இருக்க தேவையில்லை, நல்லா வார்மாக இருந்தால் போதும். அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இந்த சில்வரில் கொலுசு செயின் இதெல்லாம் இருந்ததுன்னா ரொம்ப கருத்து போயிருக்கும். அது நம்ம நம்ம வீட்லேயே ஈஸியாக பாலிஷ் பண்ணிடலாம். இப்போ இந்த செயின் கொலுசெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே கருத்து போயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கொலுசுலெல்லாம் நிறைய அழுக்கு வந்து தங்கியிருக்கும். அதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் இந்த கொலுசு இந்த செயினும் வந்து நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதனோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அந்த தண்ணியோட கலர் வந்து நல்லா பிளாக் கலரில் மாறும். அது வரைக்கும் நாம் அதை நல்லா ஊற விட்டுக்கோங்க. நான் ஒரு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா இதை நம்ம ஒரு ப்ரெஷ் வச்சு நம்ம லைட்டாக வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டோம்னாவே போதும். அதில் உள்ளே இருக்கிற அந்த அழுக்கு எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். அந்த ஒரு மாதிரி பிளாக் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் நல்லா ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். கொலுசு ரொம்பவே பிளாக்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்படி தேய்க்கும் போது கொஞ்சமாக கோல்கேட் பேஸ்ட் வச்சு நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு வந்துட்டு மாறிடும். இதே மாதிரி இந்த செயினும் நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். இப்போ நான் அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். இந்த செயின் நான் ஃபஸ்ட்டே காட்டியிருப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா பிளாக்காக அப்படியே இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நல்லா பளிச்சுன்னு ஆயிருச்சு. இதே மாதிரி இந்த கொலுசுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த மூளை முடுக்குலையெல்லாம் நல்லா வந்து அழுக்கு நிறையா இருந்தது. அது எல்லாமே நான் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். சம்டைம் இந்த நெயில் கட்டர் வந்து பார்த்திங்கன்னா சரியாக கட் பண்ணவே கட் பண்ணாது. இது நீங்கள் நல்லா ஷார்ப்பாக மாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாத்திரை கவர் வந்து இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் நல்லா இந்த நெயில் கட்டரால் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நல்லா ஷார்ப்பாக வந்து மாறிடும். அதுக்கப்புறமா நீங்கள் நெயில் கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
இப்போது நான் துணி காய போடக்கூடிய கிளிப்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். இதை வச்சு ஒரு சூப்பரான விஷயம் ஒன்று பண்ணலாம். இது கூட இந்த டபுள் ஷெல்லோ டேப் வந்து எடுத்துக்கிறேன். இதை நாம் குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஷெல்லோ டேப்பை இந்த கிளிப்பில் இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். இப்போ இதை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம கேஸ் ஸ்டவ்வில் இந்த லைட்டரெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம ஏதாவது ஒரு இடத்துல வச்சுட்டு அதை தேடுறதே பெரிய வேலையாக வச்சுட்டு இருப்போம். அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த கிளிப்பை இந்த கேஸ் ஸ்டவ்வில் இந்த இடத்துல ஒட்டிக்கிறேன். ரெண்டு கிளிப்பையும் இந்த மாதிரி ரெண்டு சைடு வந்து ஒட்டிக்கிட்டோம் அப்படின்னா இந்த லைட்டர் வந்து இதில் நம்ம வச்சுக்கலாம். நம்ம கேஸ் ஸ்டவ்வுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி வைக்கும்போது நம்ம அடிக்கடி எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு இங்கேயே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை தேட வேண்டிய வேலையே கிடையாது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லைட்டரை நான் இந்த இடத்துல வச்சுட்டேன். இந்த அரிசி மாவெல்லாம் பொங்கி வந்துருச்சு அப்படின்னா அதை க்ளீன் பண்ணுறதே ரொம்ப பெரிய வேலையாக இருக்கும். சப்போஸ் நம்ம மாவெல்லாம் ஆட்டி முடிச்சுட்டு வெளியில் எங்கேயாவது கிளம்புறதுனா கூட நம்ம தைரியமாக கிளம்பலாம். அதுக்கு இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். என்ன அப்படின்னா, பிளேட்டு வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே அந்த மாவு பாத்திரத்தை வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா மாவு சப்போஸ் பொங்கி வந்தால் கூட அந்த பிளேட்லேயே வந்து தங்கிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம தூக்கி போடக்கூடிய இந்த சோள நாரில் ஒரு சூப்பரான ஹெல்த்தி ரெசிபி பார்க்கலாங்களா? இது கார்ன் சில்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு சொம்பளவுக்கு தண்ணி விட்டுட்டு அதில் இந்த கார்ன் சில்க் போட்டுட்டு தண்ணி பாதி அளவுக்கு வத்துற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த டீயை நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது கிட்னியில் ஸ்டோன் இருக்கிறவங்க இல்லை வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுகர் பேஷண்ட்டு கூட ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுக்கும். ஒரு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்து நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இதே மாதிரி நிறைய டிப்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.